தொலைக்காட்சி ஊடக நண்பர்களை அன்போடு வருக வருக வரவேற்கின்றோம். தயவுசெய்து பத்திரிகை
ஒரத்தநாடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிங்கத்தூர் KT Mahesh Krishnasamy கருமையார்கோட்டை தலைவர் கண்ணனுக்கு வந்த மாட்டான். ஒரு கிரைண்டர் குடிப்பார். தொடுப்பார். ஒருத்தர் மட்டும் என்ன காலையில மேல வைக்கிறது புரியுது குடிப்பார். திருப்பார். ஒருத்தர் மட்டும் கருமையார்கோட்டை கண்ணன் தலைவர் மாடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KT Mahesh Krishnasamy சிங்கத்தூர் மாட்டா. ஒருத்தர் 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 அழகு அழகா குடிப்பார். தொடுப்பார். அழகு ஆத்தாய் சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் கருமையார்கோட்டை நண்பர்கள் வழங்கும், கீழே கருமையார்கோட்டை நண்பர்கள் வழங்கும் சைக்கிள். கால உரிமை வெளியே போது சைக்கிள் கிடையாது. தப்பு. கால உரிமை வெளியே போகுது. கால உரிமை வெளியே போய் தள்ளி போனா சைக்கிள் இல்லாட்டி கிடையாது. பிறகு பரிசு கட்டி ஒரு கட்டில் மாத்திடுவோம். நீ வெளியே போனா சைக்கிள். சோமனபுரம் ஆனந்த் மாடு ஒரு கிரைண்ட் முடிப்பார். அழகு சூப்பர் மாடு. சோமனபுரம் ஆனந்த் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்ட் பா. அடே கொஞ்சம் கயிறு வந்து எனக்கு கயிறு வெட்டி விடுங்க. கார்த்தி எனக்கு வெட்டி விடுங்க. தமிழக பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ மெய்யநாதன் சிவா சிறப்பு ரொக்க பரிசு. தாத்தம்பட்டி ராம அண்ணாதுரை வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சகர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஸ்டேஜ்ல மற்ற யாரும் நிக்காதீங்க. பிரஸ் மீடியா ஸ்டேஜ்ல தேவையில்லாத நபர்கள் தயவு செய்து.